சாரோனின் ரோஜா ஊழியம் இலங்கை உங்களை அன்போடு கூட வரவேற்கிறது. இன்னும் ஒரு நல்ல நாளிலே தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வருவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, போன கிழமை இதே நேரம் ஒரு வாக்குத்தத்த வசனமாக யோசுவா புத்தகத்திலிருந்து நாங்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டோம். அதாவது யோசுவாவின் நாட்களிலே யுத்தம் ஓய்ந்ததினால் தேசம் அமைதலாய் இருந்தது. யுத்தம் ஓய்ந்ததினாலே தேசம் அமைதலாய் இருந்தது. நாங்கள் யோசுவாவினுடைய புஸ்தகத்தை நாங்கள் ஒழுங்காக கற்றுக்கொள்வோமாய் இருந்தால், யோசுவாவுடைய நாட்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகள், அதாவது மோசே அவருக்கு தன்னை தலைமைத்துவத்துக்கு பொறுப்பு கொடுத்த நாட்களில் இருந்து அவர் யோசுவா இஸ்ரவேல் மக்களை நடத்தி வந்த நாட்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகள். அந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளிலே அறுபத்தி நாலு தேசங்களை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. அது மாத்திரமல்ல, வந்த எல்லா எதிர்ப்புகளையும் அவன் மேற்கொண்டு கத்தர் கத்தருடைய அறிவுறுத்தலின்படி, கத்தருடைய செய்கையின்படி அந்த தேசங்களை பிரிக்க கொடுக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் இந்த நாளிலே நாங்கள் கற்றப்போ கற்றுக்கொள்ளப் போவது அதே புஸ்தகத்திலே மூணாம் அதிகாரத்திலே ஒரு விசேஷித்தமான காரியத்தை குறித்து யோசுவா கட்டளையிடுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இவர் அந்த அறுபத்தி நாலு ஆண்டுகள் நாடுகளையும் மேற்கொள்வதற்கு முன்பதாக முதலாவது நாடுதான் ஜெரிகோ. அந்த ஜெரிகோவுக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் இடையிலே யோர்தான் நதி இருந்தது. அப்ப மூன்றாம் அதிகாரத்தில் அவர் இஸ்ரவேல் மக்களுக்கு எவ்வளவாக இருந்த யோர்தான் நதியை கடக்கும்படியாய் கட்டளை கொடுக்கிறார். நாங்கள் சில வாசனங்களை வாசிப்போம். மூன்றாம் அதிகாரத்தில் பதின் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, இப்பொழுதும் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே பன்னிரண்டு பேரை ஒவ்வொரு கோத்திரத்துக்கு ஒவ்வொருவராக பிரித்தெடுங்கள். சம்பவிப்பது என்னவென்றால், சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசியார் ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடுகிற ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றான். இந்த வார்த்தையை நாங்கள் கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம்னு சொல்லி சொன்னால், இன்றைய நாளிலே இஸ்ரேல் தேசத்திலே அந்த யோர்தான் நதி உண்டு. இன்னைக்கு இருந்த பிரகாரமாய் அந்த நாட்களிலே இல்லை. அது ஒரு பெரிய நதி. அது மாத்திரமல்ல, தொடர்ந்து வர வர்ற வசனங்களிலே சொல்லப்படுகிறது, யோர்தானுடைய அறுப்பு காலம் என்று. அப்படின்னா தண்ணி நிரம்பிய நாட்கள், தம்பி ஓவர்ஃப்ளோயிங், அந்த இடத்துல தண்ணி கூடுதலாக இருந்தது. இப்ப யோசுவா தன்னுடைய மக்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். ஆசாரியர்கள், அதாவது உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் உடைய கால்கள் அந்த தண்ணீரிலே பட்ட உடனே தண்ணீர் வற்றி போகும், இல்லாவிட்டால் தண்ணி நிற்கும். இதுதான் என்னுடைய பாடல். யோசுவாவுடைய நாட்களிலே யுத்தம் ஓய்ந்ததினால் தேசம் அமைதலாய் இருந்தது என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்படி என்று சொல்லி சொன்னால் நான் விசுவாசிக்கிறேன், அவர் முதலாவதாக எடுத்த படி, அந்த விசுவாச படி. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு நாங்கள் ஊழியம் செய்யணும்னா ஏதாவது ஆண்டவரிடத்துல நாங்கள் கேட்போம்னா முதலாவது அதை நாங்கள் பெற்றுக்கொண்டாதான் காரியங்களை செய்வதற்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். சில ஊழியர்களும் இப்படிதான், அநேகர் தேவ பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் எல்லோரும் அப்படிதான். ஆனால் யோசுவாவுடைய கட்டளை என்ன? நீங்க யோர்தான் நதியை நோக்கி போங்க. அந்த நதி அதிக தண்ணீர் இருந்தது. கொஞ்சம் யோசித்து பாருங்க, நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு ஆற்றை கடக்க போகணும் என்றால் காலை வைப்போமா? முதலாவது ஆழத்தை பார்க்க வேண்டும், தண்ணி எவ்வளவு ஸ்பீடா வருதுன்னு பார்க்கணும். இவங்க முதலாவது உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு போறாங்க. ஆசாரியர்கள் எல்லாம் உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு போறாங்க. அந்த ஆற்றை கடந்து போக வேண்டும். ஆனால் யோசுவா சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார்கள். இதே அதிகாரத்துல முன்னுக்கு பார்ப்பீங்கன்னு சொல்லி சொன்னா, மூன்றாம் அதிகாரத்தை தொடக்கத்துல இருந்து எப்படியாய் மக்கள் தன்னை ஆயத்தப்படுத்தினார்கள். தேவனுடைய திட்டத்தை, தேவனுடைய காரியத்தை செய்வதற்கு ஆயத்தம் வேண்டும், உபவாசம் வேண்டும், ஜெபம் வேணும், விட்டு கொடுத்தல் வேண்டும், இன்னும் நிறைய காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வேண்டும். அப்படியான நாட்கள் கடந்து போகும்போது ஆண்டவர் எங்களை அந்த யோர்தானை கடக்க வைப்பார். அருமையான தேவ பிள்ளைகளை, ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் இதே இடத்துல தான் இருக்கிறோம். இந்த பயணம் பரலோக பயணம். இந்த பயணத்திலே அநேக யோர்தான்களை நாங்கள் சந்திக்கிறோம், அநேக இடைஞ்சல்களை சந்திக்கிறோம், அநேக தடைகளை சந்திக்கிறோம், அநேக காரியங்கள் வருகிறது. ஆனால் ஆண்டவர் யோசுவாவுக்கு சொன்ன பொருத்தனை என்ன? நான் மோசையோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அந்த ஒரு பொருத்தனை தான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் கொடுக்கிறார். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உலக புடிய உலக முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த யோர்தானை கடக்க வைத்த ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கும் என் என்னோடும் கூட கர்த்தர் ஆகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார்.
அவர் எங்களோடு கூட இருக்கும்போது எங்களுக்கு பயம் என்ன பயம் என்ன? இந்த விசுவாச பயணத்தை நாங்கள் மேற்கொள்வோம். இந்த விசுவாச பயணத்தை நாங்கள் ஓடுவோம். எவ்வளவு என்ன நதிகள் வந்தாலும் சரி, என்ன காலடி வைக்க வைத்தாலும் சரி, நாங்கள் எடுப்போம். அப்பொழுது நிச்சயமாய் நாங்கள் ஜெயமுள்ளவர்களாய், மகிமை உள்ளவர்களாய், வெற்றியவர்களாய் இருக்க வேண்டும். மறந்துவிட வேண்டாம், யோசுவாவினுடைய நாட்களிலே யுத்தம் ஓய்ந்ததினால் தேசம் அமைதியாய் இருந்தது. நாங்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய உடன்படிக்கை பெட்டியை நாங்கள் அவருடைய வார்த்தையை சுமந்து அவருடைய வார்த்தைப்படி நாங்கள் நடந்து போகும்போது எங்களுக்கு ஜெயம், வெற்றி நிச்சயம். Thank you. ஆண்டவர் உங்களை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.